எல்லா புகழும் முருகருக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகான ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும். ஓகேங்களா? நம்ம என்ன ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு கதையை தான் இப்போ சொல்ல போகிறோம். ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி, கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். பொய் சொல்லக்கூடாது, நல்ல வழியில் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். என்ன ஸ்டோரி அப்படின்னா, முருகேசன் ஒருத்தர். அவர் பார்த்திங்கன்னா ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள ஒருத்தர். ரொம்ப கஷ்டப்படுறாரு. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்மளோட வறுமையை போக்கணும், அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அவருக்கு மூலதனமாக இருந்தது ஒரே ஒரு விஷயம்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வீட்டு பின்புறம் கொஞ்சம் இடம் இருந்தது. அது மட்டும்தான் அவரோட மூலதனம், அதாவது அவருக்குன்னு உள்ளது. அப்படி இருக்கும்போது அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சு சரி ஓகே, நம்ம கொல்லையில சின்னதாக செடிகளை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, முருங்கை மரம் வந்து கொஞ்சமா போட்டு வளர்க்குறாரு. அப்படி வளர்த்து அவர் என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போய் அதை நம்ம கிராமத்துல விற்றோம் அப்படின்னா கண்டிப்பா குறைச்சல் விலையில தான் விற்கலாம். அதையே நகர்ப்புறத்துக்கு எடுத்துட்டு போனோம் அப்படின்னா நல்ல விலைக்கு கொடுக்கலாங்கிறது அவரோட மைண்ட் செட். ஸோ என்ன பண்றாரு அப்படின்னா, முருங்கை காய்களை எடுத்துக்கிட்டு நகர்ப்புறத்துக்கு எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போயிட்டு அங்க இருக்கிற சில கடைகள்ல விற்பனைக்கு கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் எல்லாருமே வாங்குறதுக்கு மறுக்கிறாங்க. ஆனா அவர் ஃபர்ஸ்ட் சொல்ற கண்டிஷன் என்னன்னு அப்படின்னா, வாங்கி பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு புடி பிடிக்கும். எந்த உரமும் இல்லாம இயற்கை முறையில தான் நான் வந்து இதை விளைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆஹ் சாணம் இந்த மாதிரி தான் இயற்கையா தான் நான் வந்து மருந்துகள், அதாவது உரத்தை போட்டிருக்கேன், எந்த ஒரு மருந்தும் நான் போடலை அப்படின்னு சொல்லிட்டு கடைகளில் சொல்லி அதை வித்துட்டு வராரு. அப்படி உங்களுக்கு இது பிடிக்கலன்னா கண்டிப்பா எனக்கு நீங்க காசு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துடுறாரு. இந்த மாதிரி பண்ண பண்ண அவரோட முருங்கை முருங்கைக்காய் வந்து அவ்வளோ ருசியா இருக்கு அப்படிங்கிறதுனால கேட்டு வாங்குற அளவுக்கு எல்லா கடைகள்லையும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் என்னடா நம்ம சின்னதாக ஆரம்பிச்சோம், ஓகே நல்லபடியா வந்துருச்சு அப்படின்ட்டு இவருக்கு ஒரே மகிழ்ச்சி. என்ன பண்றதுன்னு அடுத்து யோசிக்கிறாரு. சரி ஓகே, ஒரு சில மரங்கள் இருந்த இடத்துல இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நிறைய மரங்களை வச்சு நிறைய மரத்தை உருவாக்கி அங்கிருந்து மர ஆஹ் காய்கள் எடுத்துட்டு போய் நகர்ப்புறத்துல மறுபடியும் விற்க ஆரம்பிச்சார். எல்லா இடத்துக்கும் நிறைய கடைகள்ல பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கடையில இவரோட ஆஹ் அந்த காய் தான் இருக்கும், முருங்கைக்காய் தான் இருக்கும். ஆஹ் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அந்த முருங்கைக்காயோட டேஸ்ட்டே எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. வேற ஏதாவது வச்சு விற்றா கூட அந்த டேஸ்ட் இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இவ அந்த கடைக்காரவங்களே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அந்த காய் வேணும், இன்னைக்கு இத்தனை காய் வேணும் அப்படின்னு ஆர்டர் பண்ணுற இட அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு அவரோட காயை எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி போயிட்டே இருந்தது. போயிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஒரு நாள் ஒரு கடையில் வந்துட்டு ஒரு பத்து கிலோ கொண்டு போய் வச்சிருக்காரு. முருங்கைக்காயை வந்து பத்து கிலோ எடுத்துகிட்டு போய் வச்சிருக்காரு. அந்த கடைக்காரர் வந்து எப்போவுமே இவர் மேலே உள்ள நம்பிக்கையில் இவர் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே கொடுத்துட்ருக்காரு இல்லையா? அப்போ அதிகமாக நம் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்காங்கும்போது அவங்க மேலே நமக்கு வந்து எந்த நம்பிக்கை வரும். ஒரு காயே வாங்குறோம், அந்த இடத்துல எடை போட்டு கொடுக்குறாங்க, நமக்கு ரெகுலராக வாங்கும்போது சரி நம்பிக்கையாக அவங்க கொடுப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம வாங்குவோம். அப்படி தான் அவரும் நம்பிக்கையாக காய்களை கொண்டாந்து கொடுக்குறாரு முருகேசர் அப்படின்னு சொல்லிட்டு முருங்காயை வந்து எப்போவுமே எந்த கடையிலையும் எடை போடவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு மளிகை கடையில் இவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு மளிகை கடையில் மட்டும் முருங்கைக்காயை கொடுத்துட்டு தனக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு போகிறத வழக்கமாக வச்சுருந்தாரு. அப்படி வச்சிருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, முருங்கைக்காய் அந்த முருங்கைக்காயை வந்து எடை போடுறாரு. அந்த மளிகை கடைக்காரர் வந்து அந்த முரு முருங்கைக்காயை எடை போடுறாரு. அப்படி எடை போடும்போது அதில் ஒன்பது கிலோ தான் இருக்கு. ஓகேங்களா? பத்து கிலோ தான் எப்பவும் கொடுப்பாரு, ஒன்பது கிலோ தான் இருந்துச்சு. இவருக்கு ஒரு சந்தேகம் அப்போ லைட்டாக இருந்துச்சு முருகேசர் மேலே, என்னடா நம்ம பத்து கிலோ கேட்டோமே, இதில் ஒம்பது கிலோ தானே இருக்குது, வழக்கமாக இப்படி தான் கொடுத்துட்ருக்காரோ, நம்மளை இப்படி தான் ஏமாத்திட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி இந்த கடைக்காரருக்கு ஒரே சந்தேகம். சரி ஓகே, ஒரு நாள் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், நம்ம அவசரப்படக்கூடாது அப்படின்னு விட்டுட்டாரு. இதே மாதிரி ஒ ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் இப்படியே தொடர்ந்து பார்த்தா அது ஒன்பது கிலோ தான் இருந்தது. இவருக்கு ரொம்ப கோபம். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் பழக்கம்னா பரவாயில்ல, பத்து வருடங்களுக்கு மேலே நம்ம வாங்கிட்டு இருக்கோம், அப்படிப்பட்டவர் நமக்கு துரோகம் பண்ணுறாரே அப்படிங்கிறது ஒரு கஷ்டம் இருக்கு. உடனே ஒரு நாள் வந்து முருகேசரை கூப்பிட்றாரு. முருகேசா இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் கொடுக்குறீங்களா அந்த முருங்கைக்காய் ஒன்பது கிலோ தான் இருக்குது, பத்து கிலோன்னு தானே நான் வாங்கிட்டு இருக்கேன், ஆனால் பார்த்தா எடை போட்டு பார்த்தேன், இத்தனை நாட்கள் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் வந்து நான் எடை போட்டே பார்க்குறதே கிடையாது, இன்றைக்கி எடை போட்டு பார்த்தேன் ஒம்பது கிலோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவருக்கு ஒன்றும் புரியல. அப்படியா, இருக்காதே ஐயா அப்படின்னா, இல்லை நீயே பாரு அப்படின்னு பார்த்தா ஒம்பது கிலோ தான் அதில் இருக்குது. இவருக்கு ஒரே ஆச்சரியம். உடனே அந்த முருகேசர் சொல்கிறாரு, ஐயா எனக்கு படிப்பு அறிவு எதுவுமே கிடையாது, உங்களுக்கே தெரியும், நான் ப படிப்புங்கிறது பெருசாக படிக்கலை, சும்மா வாய் கணக்கு இந்த மாதிரி வச்சு தான் நான் என் பொழப்பை நடத்திட்டு இருக்கேன். என்கிட்ட ஒரு தெராசு மட்டும் இருக்கு ஐயா, அதில் நீங்கள் கொடுக்குற மா மாதம் மாதம் எனக்கு பத்து கிலோ பருப்பு கொடுக்குறீங்க இல்லையா, அந்த பருப்பை ஒரு பக்கமும் என் உங்களுக்கு கொடுக்குற அந்த முருங்கைக்காயை ஒரு பக்கமும் வச்சு தான் நான் உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். உடனே அவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒம்பது கிலோ தான் கொடுத்துருக்காரு பருப்பு. ஓகேங்களா? இப்போ ஏமாத்துனது யாரு? அந்த கடைக்காரர் தான். அவர் ஒன்பது கிலோ கொடுத்தாரு, அதே எடையை போட்டு இவர் கொடுத்துட்டாரு. இதில் ஒரு கொஷின் கேட்காதீங்க உடனே கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாம், என்ன மாதம் மாதம் முருங்கைக்காயை கொடுத்துட்டு பத்து கிலோவா வாங்கிட்டு போறான்னு. உடனே கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாம் என்ன தெரியுமா கமெண்ட் பண்ணுவீங்க, என்னங்க முருங்கைக்காய் வியாபாரிங்கிறீங்க, கஷ்டப்படுறாருன்னு சொல்றீங்க, அப்படி இருந்து பத்து கிலோவா ஒரு மாசத்துக்கு பருப்பு வாங்குறாரு அப்படின்னு கேட்பீங்க, அப்படி தானே? அப்படி கேட்டிருந்தீங்கன்னா அவங்களுக்கான பதில் இது. என்ன அப்படின்னா, ஜஸ்ட் இது ஒரு கதை தாங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோலாம் உள்ளே போக வேண்டாம்.
வியாபாரி இப்படி சொன்னோடனே உடனே கடைக்காரருக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு, அவமானமாகவும் போச்சு. ஆனாலும் அங்கே வியாபாரி அதை ஒத்துண்டார், ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அவர்கிட்ட சாரியும் சொல்லிட்டாரு.
இதனால் நான் என்ன உங்கள்கிட்ட சொல்ல வரேன் அப்படின்னா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், விதை விதைத்தவன் விதை அறுப்பான்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு பிரபஞ்சம் கொடுக்கும். அதுதான் உண்மை. இன்க்ளூட் நானும் என்னையும் சேர்த்து தான் சொல்லிகிட்ருக்கேன். எனக்கும் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய நாள் படிக்கா நிறைய விஷயத்த வந்து வெளி உலகம் தெரியாத நானும் நிறைய விஷயத்தில் நிறைய தவறுகள் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் நிறைய புக்ஸ் படிக்கணும்னு சொல்லுவாங்கன்னு இப்போ தெரியுது எனக்கு. நிறைய விஷயங்களை படிக்க படிக்க தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க, ஓ நம்ம இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கோமா, நம்ம இனி இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நமக்குள்ளேயும் வருது. ஸோ அதையும் என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து எப்போவுமே என்ன பண்ணோம் அப்படின்னா, என்ன விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு பிரபஞ்சம் திரும்ப கொடுக்கும். நல்லதை விதைச்சோம்னா நல்லதை கொடுக்கும், கெட்டதை விதைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்க மூலயமா நமக்கு வந்து அந்த கெடுதல் வந்து நடந்தே தீரும். இது உண்மை, சத்தியமான உண்மை. ஸோ அதனால் நல்ல விஷயங்களை நினைப்போம், நல்ல வித விஷயங்களை விதைப்போம், நம்மளும் நம்ம லைஃப்பில் நல்லா ஹாப்பியாக இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, டாட்டா. எல்லா புகழும் முருகருக்கே.